வடமாகாண கடற்றொழிலாளர் சமாசத்தின் ஊடகவியலாளர் சந்திப்பு யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்றது.
மீன்பிடி அமைச்சர் அவர்களின் பல கருத்துக்கள் வித்தியாசப்பட்டிருக்கின்றன. ஒன்று, அரசு மட்டத்தில் அவருக்கு அழுத்தம் கொடுக்கப்படுகின்றதா அல்லது இந்திய தரப்பால் அவருக்கு அழுத்தம் கொடுக்கப்படுகின்றதா என்பது ஒரு கேள்வியாக இருக்கின்றது. கைப்பற்றப்பட்ட படகுகள் விடுவிக்க அவர் எடுக்கும் நடவடிக்கையானது கடந்த கால போராட்டங்களுக்கு ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கும். இந்திய படகுகளால் நாசமாக்கப்பட்ட வடபகுதி மீனவர்களின் கடல் உபகரணங்கள், அதுக்கான இழப்பீடு யார் வழங்குவது என்பதற்கு பதில் கூற வேண்டும். அமைச்சோ அரசோ அந்த படகுகளை விடுவிக்குமாக இருந்தால் அந்த படகுகள் மீண்டும் இலங்கை கடற்பரப்புக்குள் வராது என்பதற்கான உத்தரவாதம் இதனையே யார் நிறைவேற்றுவது?
நாங்களும் பல தரப்பட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகின்றோம். அரசியலுக்குள்ளே புதைந்து கிடக்கின்ற இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனையாகவே கருதப்பட இருக்கின்றார் மோடி அவர்கள். எல்லோரும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே வந்தவுடன் இந்த படகுகள் விடுவிப்பது சம்பந்தமாகவும் மீனவர்களை விடுவிப்பது சம்பந்தமாகவும் அவர் கோரிக்கை முன்வைப்பார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கின்றது. இந்தியாவிலிருந்து எங்களுக்கு சாதகமான பதில்கள் எதிர்மிட்டாத வகையிலே நாங்கள் மீண்டும் இந்த படகுகளை விடுவிப்பது என்பது ஒரு முடியாத காரணம்.
வடபகுதி மீனவர்களின் எதிர்கால வாழ்வாதாரங்கள் சூனிய பகுதிக்குள்ளேயே போய்கொண்டிருக்கிறதை நினைச்சு நாங்கள் மிகவும் வேதனை அடைகின்றோம். எங்கள் எதிர்காலம் எங்களுக்கு எப்படி அமையும்ங்கிற ஒரு திக்கற்ற போக்கையே நாங்கள் நாட வேண்டியிருக்கின்றது. தங்களுடைய தொழில் வருமானத்தை பெறக்கூடிய இந்த காலகட்டத்திலே இந்திய மீனவர்களின் அந்த வருகையானது பெரும் இக்கட்டான சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. அப்படியானால் எங்களுடைய தொழிலாளர்கள் கிழமைகளிலே 6 நாட்கள் தொழில் செய்ய வேண்டிய நாங்கள் 3 நாட்கள் தொழில் செய்து எமது வாழ்வாதாரத்தை முன்னெடுக்கிறது எங்களுக்கு முடியாத கஷ்டமான காரியமாக இருக்கின்றது.